ह हत्र फ समदाव ससा आखमस पथि एना में डाला मा माल ोट नेग टलासाख थैंक දිকে <small>

யாழ்ப்பாணம் மயிலட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டு மாண்டு விரட்டியடித்தனர் விரட்டி அடித்தனர் மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அபிவிருத்தி பணிக்கான அடிக்கலை நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுருகுமார் வருகை இருந்தார் இதன்போது அப்பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள் பொதுமக்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டியடிக்கப்பட்டனர் போலீசார் பயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை தூசண வார்த்தைகள் பேசி முதுகில் பிடித்து தள்ளினர் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார் இராணுவத்தினர் அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி திசாநாயக்கம் மயிலட்டிக்கு வருகை தந்தார் கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய திசாநாயக்கவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது சரி வணக்கம் இன்றைக்கி இந்த மயிலாட்டி ஜனாதிபதி ஜனாதிபதிவாரர் அவருக்கு என்னுடைய விஷயம் ஏற்கனவே தங்கிட்டு விஷயம் தெரியுமே ஏற்கனவே பேசவே எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத கால பதிவு மாத கால பயிரண்டு அந்த கால பகுதிகளை சொல்லி இதுவரைக்கும் வரையும் தீர்க்கப்படவில்லை அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொணமேட்டில் இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரையில் எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையால் வந்து எங்கள் எதிர்ப்பு வழிகிறார்கள் எதிர்ப்பு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது ஏன்னா இதுக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவர்கிட்ட பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறாருக்கு அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவ பண்ணிக்கலாகவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல நிற்கப்படியில் என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுங்க உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறது அந்த இருநூறு சீட்டில் இப்போ இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நண்டு மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்த தீர்மானம் எடுத்துருக்கணும் இந்த விஷயம் வந்து மக்கள் நாங்கள் அணியை உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கே கொடுக்குறான்னு சொல்லி ஒரு தீர்மானம் அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லாட்டி அவங்க கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனநாயக நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சே நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வழியில் போகிறோம் அந்த உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவள் கேட்டது நாங்கள் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை இருந்ததால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ட்டு அதில் என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட இல்லை மற்ற இது அப்படி இருக்கில் இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவை வந்து இ வந்து ஒரு மத உருவ மத உருவ வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைஞ்சிருக்கணும் அந்த தவளங்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அது தீர்வு தீர்க்க தீர்வண்ட தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவை இந்த பக்கத்தால் பிரச்சனையை குறைக்குவோம் இப்போ மாதிரி அந்த ஒரு சட்டவிரோத வேலையில் இருக்கிற பிக்வோ கொண்டதுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறாண்டா பிள்ளைய எங்கள் கிள்ளி விட்டு தொட்டிலேயே மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டிக் கொண்டு இருக்கணும் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்போம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊரணி சி ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் மதவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீக்கலாமல் தீக்கலாம் காரணம் தான் பௌத்தம் அந்த அவர் சட்டவிரோவில் பிக் அந்த பிக்வோ நிப்பாட்டியலாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வரையில் இதான் நடந்து எங்கள்டி எங்களுக்கு வேணும் நாங்கள் இப்போ இரவுடத்துல ஐநூற்று இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆனவழிக்காக எங்கள் அந்த சொந்த காணி எங்களுக்கு வேணும் சிக்கின சிக்கின இடவழிக்கு எடுத்து எங்கள்ட கோயில்களை அழித்து எங்கள்ட எங்கள்டிக்க இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பாசமான முகக்க இல்லை எங்கள்ட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கட காணி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்கிறோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை பதினாறு பேட்ட காணி பதினாறு பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றும்படி ஒரு அதுக்கு தலையிட மா முடியவில்லை இப்போ எத்து நெஞ்சு பேசமே நாங்கள் ஒளி ஒளியிடங்களில் ஒலியாக்க வேண்டிய வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேலவடிக்கை எடுக்க வேணும் ஏன்னா அதிபதி இப்போ உடன் உடனடியாக எங்களோட ஹானியோக்களால் அதை அதையே அகற்றி விட்டு எங்களை குடிக்கிட்டு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் தாழ்மூடம் கேட்குறோம் அவசியமில்லைய நாங்கள் எங்களை சொந்த உரிமைக்காகத்தான் போரா அரசாங்க சொத்துக்காக நாங்க போராடவில் எ அரசாங்கம் மொத்த வர வேணும் இப்போ இதுவரை வருஷமாக நாங்கள் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவே இவண்டா விழுவினம் அவங்களை ஆ தூசு தட்டி தருத்து தீம் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அடிமையாக வாழுவோம் சொங்க வார்ப்போம் ഉദാ ഇല്ല ആമ്പല ഉദാ ഇല്ലേ എങ്ങൾക്ക് അപ്പോൾ നാങ്ക തനിച്ച് കഷ്ടപ്പെടുവോ മനുപടിയാ തയർ ചെയ്തു അനേ അമിതം ഇപ്പോൾ തകർന്ന നടപടിക്ക് എടുക്കും